Hello viewers, Mahanadhi new promo Nivin Kaveri கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பா அதை யமுனா பார்த்துட்டு காவேரி பேசிட்டு வந்தோடனே, அக்கா இங்கே பாருக்கா, இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கன்றதுக்காக நீ அவர்கிட்டலாம் பேசாத, நீ அவர்கிட்ட பேசுறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலன்றாங்க. அவர் எனக்கானவர் மட்டும்தான்க்கா, அதை விட்டுட்டு நீ சும்மா சும்மா வந்து நிவின் கிட்டலாம் பேசாதன்றாங்க. ஏ யமுனா, நான் என்ன பேசுனேன், அவராக தான் வந்து பேசினாருன்றாங்க. அவனே வந்து பேசினா நீ பேசக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க. அப்போ சாரதா இருந்துட்டு, ஏய் இதுக்காக தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தியா, சும்மா அவளே கஷ்டத்தில் இருக்கா, நீ மறுபடியும் வந்து அவளை திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு சாரதாவும் சரி கங்காவும் சரி யமுனாவும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மான்றாங்க. இங்கே பாரு, உன் புருஷன் வந்து அடியணுன்றது அவ நோக்கமே இல்லை சரியா, அவ எந்த மனநிலைமையில இருக்கா கொஞ்சமாச்சும் யோசிட்டு யமுனா அப்படின்ட்டு கங்கா திட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ சும்மா சும்மா அவ ஏதோ உன்னுடைய வாழ்க்கையை வந்து பறிச்சுக்கிற மாதிரி அவளை இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு காவேரி போட்ட வாழ்க்கை தான் அது அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. எனக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, பின்ன அவ மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாணம் நடந்திருக்குமா, இதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசி, உன் புருஷன்கிட்ட பேசுனதுக்கு இந்த அளவுக்கு கோவப்படுற, இப்படியெல்லாம் இருக்காது யமுனா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கங்கா வந்து யமுனாவை திட்டிடுறாங்க. அப்போ காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் காவேரி ஃபீல் பண்ணிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஏன்னா யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு காவேரி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.